அனைவரையும் வருக வருக என்று முதற்கண் வரவேற்கின்றோம். தமிழகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளர் ஒருவர் உங்களிடத்திலே வருகை புரிந்திருக்கிறார்கள். தமிழ் மொழியின் சிறப்பை மிகச் சிறப்பாக பேசுவார்கள். மொழியை அறிந்து கொள்ள அவர் அழைத்திருக்கிறோம். முதற்கண் இந்த நிகழ்விலே தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்குகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்து குரல் முரசு அவர்களாலே இசைக்கப்படுகிறது. வாங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அடுத்து குரல் வாழ்த்து.
அகர முதல எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தெய்வ புலவன் திருவடி தொழுவோம் தேனினும் இனிய குரல் படித்தெழுவோம். தெய்வ புலவன் திருவடி தொழுவோம் தேனினும் இனிய குரல் படித்தெழுவோம். பொய்யா மொழியின் மெய்வழி செல்வோம் பொய்யா மொழியின் மெய்வழி செல்வோம் பேணிடும் மாந்த நேயத்தை வெல்வோம். ஆ தெய்வ புலவன் திருவடி தொழுவோம் தேனினும் இனிய குரல் படித்தெழுவோம். அறம் சொல்லி பொருள் சொல்லி இன்பத்தை சொன்னார் இன்பத்தை சொன்னார் அகிலத்தார் ஏற்கின்ற முப்பாலை சொன்னார். அறம் சொல்லி பொருள் சொல்லி இன்பத்தை சொன்னார் அகிலத்தார் ஏற்கின்ற முப்பாலை சொன்னார். உறவான உயிரெல்லாம் நம் போன்றதென்றார் உறவான உயிரெல்லாம் நம் போன்றதென்றார். உயிரான ஒழுக்கத்தை உணர்வாக்கச் சொன்னார். தெய்வ புலவன் திருவடி தொழுவோம் தேனினும் இனிய குரல் படித்தெழுவோம். வருகின்ற சமுதாயம் வாழ்வாங்கு வாழ வாழ்வாங்கு வாழ வற்றாத சுனையாக அன்பங்கே சூழ.
வருகின்ற சமுதாயம் வாழ்வாங்கு வாழ, வற்றாத சுனையாக அன்பங்கே சூழ, அருளுள்ளம் கொண்டோரே அகிலத்தை ஆள, அருள் உள்ளம் கொண்டோரே அகிலத்தை ஆள, குரல் தந்த கோமானை கும்பிட்டு மகிழ்வோம், தெய்வ புலவன் திருவடி தொழுவோம், தேனினும் இனிய குரல் படித்தெழுவோம், குரல் படித்தெழுவோம், குரல் படித்தெழுவோம். நன்றி, வணக்கம்.
குரல் முரசு ஐயா அவர்களுக்கு கம்பன் கழகம் நன்றி தெரிவிக்கின்றது. அடுத்ததாக வெகு சிறப்பானதொரு வரவேற்புரையை ரத்தின சுருக்கமாக வழங்க வருகிறார் எங்களுடைய செயலாளர் திரு வே. சோழநாதன் அவர்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சிறப்புமிக்க வேலூர் கம்பன் கழகம் நிகழ்த்துகின்ற உலகத் தாய்மொழி நாள் கொண்டாட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட தமிழாய்ந்த தமிழ் மக்கள் நிறைந்திருக்கும் அறிவார்ந்த இந்த அவைக்கு என் பணிவான வணக்கம். பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என்வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கொலி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றி மூத்த குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலையில் ஐயனாரிதனார் பாடிய தமிழர் வரலாற்று ஆவணப்படி, இது தமிழருடைய வரலாற்று ஆவணம். உலகில் ஆதியில் தோன்றிய முதல் மொழி, மூத்த மொழி கன்னி தமிழ் மொழியை முதலில் வரவேற்று வணங்குகிறேன். விழாவின் தலைவர் வேலூர் கம்பன் கழக தலைவர், புகழ்மிக்க வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர், பசுமை நாயகன் மரியாதைக்குரிய முனைவர் கோவி செல்வம் அவர்களையும், தகை சான்ற தாய்மொழி நாள் சிறப்புரையாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், வாழும் தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகள் நம் மரியாதைக்குரிய அண்ணன் பழ கருப்பையா அவர்களையும், தமிழ்ச்செம்மல் மலர்மாமணி கவிஞர் அண்ணன் ஆற்காடு ஜோதி அவர்களையும், உலக புகழ்பெற்ற CMC மருத்துவமனையின் புகழ்மிக்க மருத்துவர் இனியன் சமரசம் அவர்களையும், வணிகர் சங்க செயலர் இராப்பா ஞானவேலு அவர்களையும், வாரியார் தாசன் கவிஞர் இலக்குமிபதி அவர்களையும், தொழிலதிபர் அண்ணன் ஆற்காடு உழவர் KM Balu அவர்களையும், தொழிலதிபர் கலைமகள் இளங்கோ அவர்களையும், வேலூர் கம்பன் கழக இணைச் செயலாளர் செயல் வீரர் மரியாதைக்குரிய தம்பி ராஜேந்திரன் அவர்களையும், ஆடிட்டர் தே. நிர்மல்குமார் அவர்களையும், கம்பன் கழக பொருளாளர் கல்விச்செம்மல் சாந்திநிகேதன் பள்ளி தலைவர் ஆ. திருநாவுக்கரசு அவர்களையும், ஆசிரிய பெருமக்கள், தமிழாசிரிய பெருமக்கள், ஊடக இயலார்கள், பத்திரிகையாளர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள், நண்பர்கள் அனைவரையும் வேலூர் கம்பன் கழகம் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று வணங்குகிறது. அன்பார்ந்த பெருமக்களே, வேலூர் கம்பன் கழகம் உலகத் தாய்மொழி நாளை கொண்டாடுவதிலே மிகவும் பெருமை கொள்கிறது. மகாகவி பாரதி தமிழை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கில் புனைந்த ஒரே ஒரு சிறு பாடல், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. இந்த பாடலிலே பாரதி ஏன் கம்பனை முதலில் சொன்னார் என்றால், தமிழ் மொழிக்கு கோயில் எழுப்பியவன் கம்பன். அறத்திற்கு, மானுட வாழ்வியலுக்கு அறக்கோயில் எழுப்பியவர் வள்ளுவர். கலைக்கு, பண்பாட்டிற்கு கலைக்கோயில் எழுப்பியவர் இளங்கோ அடிகள். எங்கள் வேலூர் கம்பன் கழக தலைவர் மரியாதைக்குரிய கோவி செல்வம் அவர்கள் எங்களை அழைத்து சொன்னார், தமிழுக்காகத்தானே கம்பனை கொண்டாடுகிறோம், எனவே உலகத் தாய்மொழி நாளை வேலூர் கம்பன் கழகம் கொண்டாட வேண்டும், மக்களுக்கு தமிழ் மொழியின் மேன்மையை சொல்ல வேண்டும், மாணவ செல்வங்களுக்கு தனித்தமிழ் பயிற்சி அளிக்க வேண்டும், போட்டிகள் நடத்தி பரிசுகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும், வாழ்வில் தனித்தமிழ் நாயகர் ஐயா பழக்கருப்பையா அவர்களை அழைத்து உரையாற்றச் செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் விழாவை வடிவமைத்து கொடுத்தார்கள். குறுகிய காலத்தில் பெரும் முயற்சி எடுத்து இந்த ஆண்டு உலகத் தாய்மொழி நாளை வேலூர் கம்பன் கழகம் கொண்டாடுகிறது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் தொடரும் என்பதையும் இங்கே நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய கம்பன் கழக நிர்வாகிகளை பாராட்டி சிறப்பாக அயராது பாடுபட்ட இணைச் செயலாளர் நண்பர் ராஜேந்திரன் அவர்களை பாராட்டாமல் போனால் தமிழ் என்னை தண்டிக்கும். எனவே அவருக்கு என் சிறப்பான பாராட்டுக்களை சொல்லி மீண்டும் அனைவரையும் வரவேற்று நிறைவு செய்கின்றேன். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
நாம் சொன்னதுக்கு சரியாக செஞ்சார். ரத்தின சுருக்கமாக வரவேற்பு வழங்கிய செயலாளர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அடுத்ததாக முன்னிலை உரையாக கவிஞர் ஆற்காடு மா சோதி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஓரிரு வார்த்தைகள்.
பேரன்பு சான்ற இந்த இனிய கம்பன் கழகத்தின் தலைவர், எங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்தி வழிகாட்டுகின்ற அன்பு செல்வம், நாங்கள் பெற்ற செல்வம் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, மேடையில் வீற்றிருக்கின்ற 1000 பேருக்கு சமமாக இருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாணவ மணிகளுக்கும் தனித்தமிழை கொண்டாட வேண்டும், தனித்தமிழில் பேச வேண்டும், தமிழுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்ற ஒரே மூச்சாக எனது அருமை தலைவர் கட்டளையிட்ட பிரகாரம் நாங்கள் எல்லாம் அவரோடு இருந்து தோள் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகின்றோம். இதற்கெல்லாம் ஊக்கம் தந்து கலந்து கொண்ட அத்துணை மாணவ மணிகளையும் மீண்டும் மீண்டும் வாழ்த்தி, இன்று தொடங்கிய இந்த பேச்சு தொடர்ந்து உங்கள் வீட்டிலும் பேச வேண்டும், உங்கள் அப்பா அம்மாவையும் பழக்க வேண்டும், உங்கள் தம்பிகளுக்கும் சொல்லிக் கொடுத்து தமிழிலே பேசும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக கம்பனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பவர், 40 ஆண்டு காலமாக செயலாளர் இருந்து சிறப்பாக செயல்பட்டு தற்போது ஆட்சி மன்ற குழுவிலே எங்களையெல்லாம் ஆட்சி செய்யும் திரு கவிஞர் லட்சுமிபதி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
சிங்கத்தமிழர் சிரத்தை அமர்ந்து செங்கோலேச்சும் செவ்விய தாயே, அன்னை தமிழே அழகு பெருநிலவே உன்னை வணங்குகிறேன், உயிர் தமிழே நீ வாழ்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தால் ஐயா கருப்பையா போல, கருத்துக்களின் கருப்பையா நீ, கருத்துக்களின் களஞ்சியம் உன் கருப்பையா. இவர் மிக எளிமையாக வரக்கூடிய பேச்சாளருங்க. பெரியவர் SNK இருக்கிற போது 3 முறை வந்தார். அவர் பெரியவர் இல்லாமல் நான் ஒரு முறை கூப்பிட்டேன், என்னை நம்பியே வேலூருக்கு வந்தார். ஏன் அந்த அறிமுகம் வந்ததுன்னா, இப்போ அண்ணன் சதாபிஷேகம் பண்ணார் நம்ம செயலாளர். திருக்கடையூரில் ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உடஞ்ச சின்ன பிளாஸ்டிக் சேரில் ஐயா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறார். நம்ம ஐயா கருப்பையா, சார் நான் வேலூர் கம்பன் கழகம், நான் தெரியுமே பாடினார். பெரியவர் நல்லா இருக்காரா? நல்லா இருக்காருன்னு. இது மாதிரி நான் ஒரு கம்பன் கழக நிகழ்ச்சியில் உங்களை ஐயாவை கூப்பிடலான்னு. சார் ஒரு செலவும் வைக்கலைங்க அவர். இப்படிப்பட்ட செலவு இல்லாத பேச்சாளர் இருந்தால் கம்பன் கழகத்தை நான் 100 வருஷம் இல்லை எத்தனை வருஷம் வேணால் சிறப்பாக செய்யலாம். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம் என்று சொல்லிக்கொண்டு இப்போதைய பேச்சாளர்கள் வித்தியாசப்படுகிறார்கள். ஆனால் அண்ணன் கருப்பையா அவர்களை தேர்ந்தெடுத்தது தலைவர், கம்பன் கழக தலைவர். லிம்கா புத்தகத்திலே சிறிய வயதில் VIT துணைத் தலைவராக போனவர். லிம்கா சாதனையாளர் பட்டியலில் இளம் வயதில் ஆனவர். இப்போ உலக அளவிலே கம்பன் கழகம் இருக்குது. தமிழ்நாட்டில் 50, Puducherry, New Delhi, Ilangai, Switzerland, Paris, Japan, எல்லாத்துலையும் இங்கே சிட்னி எல்லாம் எல்லா கம்பன் கழகத்திலும் இருக்கின்ற தலைவர்களை காட்டிலும் இளையவர் நம்ம வேலூர் கம்பன் கழக தலைவர் தான். இதில் ஒரு பெருமை, இதுவும் அது ஒரு சாதனை.
அது ஏன் இந்த தாய் ராஜேந்திரன் வந்துட்டார், என்னைய ஒரு நிமிஷம் பேச சொல்லியிருக்காரு. இருந்தாலும் கூட இந்த தமிழர் திருநாளை மாதிரி இந்த தமிழ் திருநாள் ஏன் கொண்டாடுறோம்? இந்த உலக தாய் தமிழ் தினத்தை வேலூரில் வேறு யாராவது கொண்டாடுறாங்களா பார்த்தீங்களா? ஆண்டுதோறும் நம்ம ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறுகின்ற தமிழ் வளர்ச்சித் துறையில் நான் அப்பப்போ பேசுகிறோம், யாரும் கொண்டாடலை. மாணவர்களுக்கு எப்படி இந்த ஆர்வம் வரும்? இப்போ உலக தாய்மொழி தினம் என்று நம்ம வாழ்ப்பது சுவரொட்டிகள் ஒட்டியிருக்கோம், விளம்பர பலகைகள் இருக்குது, எல்லாருக்கும் தாய்மொழி தினம்னா இன்றைக்கி தானே தெரியுது. இந்த தினம் ஏன் இது கொண்டாடணும்? ஒரே ஒரு சுருக்கமாக ஒரு செய்தி மாணவ செல்வங்களுக்கு. மாணவர்கள் 4 மாணவர்கள் உயிரை விட்டான் இந்த மொழிக்காக. எங்கே? நம்ம நாட்டில் இல்லை. 1939 தமிழ்நாட்டில் 2 பேரும் உயிரை விட்டாங்க. தாளமுத்து, நடராஜன். ஜெயிலே செத்து போன சிறைச்சாலை கைதிகளாக செத்து போனவர் 2 தமிழர் 1939. ஆனால் உலக வரலாற்றில் அது வரல. ஆனால் பங்களாதேஷிலே வங்காள மொழி பேசப்பட வேண்டும், தாய்மொழி எங்களுக்கு வேண்டும் என்று டாக்கா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மாணவர்கள் போராடிய போது 4 மாணவர்களை சுட்டு கொன்றார்கள். 1952 இதே பிப்ரவரி 21 அந்த தேதியை தாய்மொழி தினமாக கொண்டாட வேண்டும் என்று போராடி 50 வருஷம் போராடினாங்க. 2000 தான் சார் இந்த உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடினாங்க. தாய்மொழி தினத்திற்கு இது வெள்ளி விழா ஆண்டு. தாய்மொழி தினம் கொண்டாடுவது 25வது வருஷம் சார். இது வெள்ளி விழா ஆண்டிலே நாம் வேலூரிலே கொண்டாடுகிறோம். வரலாற்று சிறப்பு மிகுந்த வேலூரிலே மாணவ செல்வங்களே, நீங்கள் பாரதியை படிக்க வேண்டும், பாரதிதாசனை படிக்க வேண்டும். ஆனால் தனித்தமிழ் இயக்கத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட புலவர் ஏறு, பாவலர் ஏறுன்னு ஒருத்தர் இருக்கார். தயவு செய்து நீங்கள் படிங்க. பாவலர் ஏறுடைய பிறந்த நாள் அடுத்த மாதம் 10ஆம் தேதி மார்ச் 3. அவருக்கு அந்த பாவாணர் தான் பட்டம் கொடுத்தார். பாவாணர் வேலூரில் வாழ்ந்தவர், மொழி ஞாயிறு பட்டம் பெற்றவர். இப்படி தமிழுக்காக தொண்டு செய்தவர்கள் ஏராளம். ஏனென்றால் சிங்க அண்ணன் ஞானவேல் அழகாக சொன்னார், தமிழ் எப்போ தோன்றியது. ஆனால் பாரதிதாசன் கிட்ட போய் கேட்குறாங்க, தமிழ் என்னைக்கு சார் தோன்றியது? அவர் சொன்ன விளக்கத்துக்கு மேலே ஒரு விளக்கம் தமிழுக்கு தேவையில்லை. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உழுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் சங்கே முழங்கு என்று பாடியவன் பாரதிதாசன். அவன் வழி வந்த நாம் நிச்சயமாக தாய் தமிழுக்கு தொண்டு செய்ய வேண்டும். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டா என்றார் பாரதிதாசன். அப்படி தமிழுக்கு தொண்டு செய்வோம். வேலூர் கம்பன் கழகம் இதிலும் முந்திக் கொண்டது. புது ரச்சம், புது ரத்தம், புது பாய்ச்சல், புலி பாய்ச்சலிலே பாய்கின்ற வேலூர் கம்பன் கழகத்தை 45வது ஆண்டிலே தலை நிமிர்த்தி நிறுத்தி வைத்திருக்கின்ற கம்பன் கழக தலைவர், செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்லி தாய்மொழி தினத்தை உயிராக மதித்து போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா. நான் அடுத்த வருடம் நீங்கள் இவ்வளோ செய்தி சொல்லுவீங்கன்றதால தான் தனி உரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த உரை தான் சிற்றுரை உங்களது. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க மருத்துவர் இனியம் சமரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழாவிற்கு தலைமை தாங்கும் முனைவர் திரு ஜி.வி. செல்வம் அவர்களே, விழா பேருரை நடத்த இருக்கும் தமிழ் திரு பழ. கருப்பையா அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் வேலூர் கம்பன் கழகத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் திரு சோலைநாதன் மற்றும் உட்பட அனைவருக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் மாணவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த பன்னாட்டு தாய்மொழி நாள் இன்று, அதாவது உலகத்தாய் தமிழ் நாள். ஐயா சொன்னார், எதனால் இந்த நாளை நம்ம தாய்மொழி நாளாக கொண்டாடுறோம் அப்படின்றது. அங்கே அதாவது இந்த வங்க நாட்டில் ஒரு மொழி கிளர்ச்சி ஏற்பட்டு அதில் மாணவர்கள் இறந்ததாக சொன்னார். ஜஸ்ட் ஒரே ஒரு குறிப்பை மட்டும் நான் சொல்லிட்டு விடைபெறுறேன். இந்த வங்க நாட்டில், அதாவது பெங்காலிஸ், அவங்க தங்களுடைய மொழிப்பற்று வந்து மிக சிறந்த மொழிப்பற்று. நான் வந்து சிஎம்சியில் மருத்துவராக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அங்கே கிட்டத்தட்ட சிஎம்சி மருத்துவமனையில் வந்து ஒரு 50% வந்து பெங்காலிஸ் வராங்க, அதாவது வங்க நாட்டிலேருந்து வராங்க. நான் அவுட் பேஷண்ட், அதாவது புறநோயாளிகள் பிரிவு பகுதியில் இருக்கும்போது அங்கே வர பெங்காலி பேஷண்ட் முதல்ல வந்து உங்களுக்கு பெங்காலி தெரியுமான்னு தான் கேட்பான். எனக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நீங்கள் என்ன பெங்காலி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு முதல்ல கொஞ்சம் கோவமே வரும். எனக்கு பெங்காலி தெரியாது அப்படின்னுவேன். அப்போது இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியுமா, ஹிந்தி தெரியுமாங்கண்ணா. எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழில் பேசி பார்ப்போம் அப்படின்னுவேன். என்னடா இந்த மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட வந்து மாட்டிட்டோமே அப்படின்னு அவன் முழிப்பான். அப்புறம் நான் அதை யோசித்து பார்க்கும்போது தான் எனக்கு அதனுடைய அவர்களுடைய அந்த மொழிப்பற்று புரிந்தது. இத்தனை இவ்வளோ தூரம் வந்தாலுமே இவ்வளோ கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 5000 கிலோமீட்டர் தாண்டி வராங்க. இங்கே வந்து அவங்களுடைய மொழியை பேசுவதற்கு கூச்சப்படுவதில்லை. அவங்க வந்து அவர்கள் மொழியை அவ்வளோ உயர்வாக நினைக்கிறார்கள். நம்ம வந்து நம்ம மொழியை பேசுகிறதுக்கு கூச்சப்படுறோம், இங்கேயே பேசுகிறதுக்கு கூச்சப்படுறோம், வெளியே போனால் நம்ம பேசுகிறதுக்கு தயங்குறோம். ஆனால் அவர்கள் அதை செய்யறதில்ல. ஸோ இது வந்து நான் கண்டிப்பாக இதை இன்றைக்கி சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நம்மளுடைய மொழி வந்து இதை உண்மையிலேயே மிக உயர்ந்த ஒரு மொழி. இதை நாம் இங்கே மாணவர்கள்லாம் நீங்கள் நல்லா தமிழ் பேசுனீங்க, இதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த விழாவிற்கு என்ன மிகச்சிறப்பாக இந்த வேலூர் கம்பன் கழகம் இன்று இந்த விழாவை நடத்தி மிக வருட வருடம் நடத்துவீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ உண்மையிலே பாராட்டுக்கள். என்னை பேசுகிறத அழைச்சதற்கும் நன்றி. வணக்கம்.
அடுத்ததாக 2 நிமிடங்கள் வாழ்த்துரைக்காக இளங்கோ அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சகோதரர் இளங்கோ அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
இந்த இனிமையான மாலை வேளையில் மிக சிறப்பாக துவங்கி இருக்கும் வேலூர் கம்பன் கழகம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் உலக தாய்மொழி தினம், இதை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தலைவர் ஜி.வி. செல்வமையா அவர்களுக்கும், செயலாளர் சோலைநாதன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய சக உறுப்பினர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர் திரு பழ கருப்பையா அவர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ மாணவியர்களே, பெற்றோர்களே, தமிழை ஊக்குவியுங்கள். நம்முடைய தாய்மொழி தமிழ். நாம் தமிழர். உலகத்தில் முதல் மொழியாக இருப்பது, முதல் முதல் தோன்றிய மொழியாக இருப்பது தமிழ். எனவே நாம் அனைவரும் தமிழர் என்பதில் பெருமை கொள்வோம். தமிழை கண்டிப்பாக எந்த நேரத்திலும் பேசுவதில் நாம் கூச்சப்பட வேண்டாம். நம்முடைய பெருமையாக ஏற்று இனி வரும் காலங்களில் தமிழை முதன்மை மொழியாக மாற்றி மற்ற மொழிகளை புறம் தள்ளி முன்னோடியாக செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலை உரை வாழ்த்துரை வழங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஒரே ஒரு செய்தி தலைமை உரை முன்னதாகவே நான் சொல்லியாக வேண்டும். இந்த உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடியே தீர வேண்டும், அதை கம்பன் கழகம் முன்னெடுத்தே தீர வேண்டும் என்று வித்தூன்றி அதை இன்றைக்கு விருட்சமாக வளர்த்தவர் தலைவர் கோ. செல்வம் அவர்கள் தான். உங்கள் பலத்த கைத்தட்டலை கொடுங்க. அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஒரு நாள் அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொன்னார். எதுக்குன்னு தெரியல. சரி, அவர் கூப்பிட்டா அவர் மகிழ்ச்சியோடு போகணும். இப்படி இந்த தாய்மொழி தினத்தை கொண்டாடலாமா? எனக்கு கூட கொஞ்சம் சந்தேகம் தான், இப்படி ஒரு தினத்தை எப்படி பெருசாக செய்ய முடியும்னு. மறுபடியும் அதை தொடங்கிவிட்டேன். மீண்டும் ஒரு முறை பணம் கொடுத்து சொல்கிறார், எவ்வளோ ஆனாலும் செய்யுங்க, தாய்மொழி தினம் வேலூரில் எழுச்சியாக இருக்கணும். இனி வருடம் வருடம் வேலூரின் முக்கிய நிகழ்விலே கம்பன் கழகம் நடத்துகிற தாய்மொழி தினமும் முக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயல்பாடு செய்த செல்வம் ஐயா அவர்களுக்கு நன்றி பாராட்டி, சிறப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு வாரமாக இந்த நிகழ்ச்சி தான் சிந்திக்கிறாரு. சின்ன செய்தி, நான் நேற்றைய முன்தினம் இரவு 11 மணிக்கு அவருக்கு ஒரு பதிவிட்டேன் குரலிலே. ஒரு காலையில் பதில் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நான் பதிவிட்டு அந்த ஃபோனை கீழே கூட வைக்கல, திரும்பவும் பதிவு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்ம தான் தூங்கலை ஏதோ வேலைன்னா அவர் இந்த மொழி சிந்தனையே ஒரு வாரமாக இருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல் கொடுக்குமாறு கேட்டு, நம்முடைய தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த பேச்சாளர் இங்கு உங்களுக்கு சிறந்த பேச்சுக்களை வழங்க வந்திருக்கிறார். அமைதி காத்து கேட்குமாறு பணிவோடு கேட்டு, அவர் பேசி முடித்த பிறகு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பரிசு காத்திருக்கிறது. விருந்தினர் திருக்கரங்களினாலே பரிசு கொடுக்கப்படும். உணவும் மாணவ செல்வங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது சிறப்பு விருந்தினர் திரு பழ. கருப்பையா அவர்களுக்கு வேலூர் கம்பன் கழகம் மரியாதை செய்கிறது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பரிசளிப்பு அனைத்து மாணவ செல்வங்களும் பரிசு பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதற்கண் இந்த போட்டிகள் எல்லாம் நடத்திய நடுவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களுக்கு வேலூர் கம்பன் கழகம் மரியாதை செய்கிறது.
உங்களை கௌரவிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். திருமதி செல்வி அவர்கள், இறுதியாக திருமதி சத்யா அவர்கள். இந்த நடுவர்கள் மேடைக்கு வந்து.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.